இருக்கிற? மாமா, நீ அசி. என்னடா திட்டுறியா? இல்லடா, அசினா கெத்து மாசு மக்கா மிஷி. உன் சைடுல ஃபால்ட்ட வச்சு நீ என்ன பார்த்து முறையிற? நான் ஃபுல் ஸ்பீட்ல பேச வந்தா ஏன்டா ஓடி ஒளியிற? அதேதான் அதேதான், அப்படியே புடிச்சுக்கோ. உன் சைடுல ஃபால்ட்ட வச்சு நீ என்ன பார்த்து முறையிற? நான் ஃபுல் ஸ்பீட்ல பேச வந்தா ஏன்டா ஓடி ஒளியிற? நாலு வால்ஸுக்குள்ள மட்டும் ரூல்ஸ் பேசி நடிக்கிற. நான் அதே ரூல்ஸ ரோட்ல பேசினா ஏன்டா வந்து கொலைகிற? நான் விட்டா ஊதியா எனக்கு ரத்தம் வந்தா உனக்கு என்ன தக்காளி சட்னியா? என்னோட ரைம் ஸ்கீம் பார்த்து என்ன கிண்டல் பண்றியா? என்னடா சுண்டல் தரியா? ஏய், ஆட்டு தொட்டில ரோட்டு முக்குல ஒளிஞ்சு நிக்கிற ஒயிட் காய், ஜோப்ல வச்சிருந்த டைம் லிமிட்ல காசு அடிச்சது nice try, nice try, nice try. மகாமிஷி பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கில் சி நம்ம ஒரு பூமர் டாப்ஸி. ஏன்னா சார் ரொம்ப பிஸி. பஸ் காபி பால் மைன் டிஷர்ட் போட்டா கூட அசி. இப்போ ரொம்ப குஷி. மக்காமிஷி மகேஷ் டாவடிக்கும் பொண்ணு செய்தா பேட்ட ஜெசி. வேணான்னு சொல்லிட்டு போனா ஃபீல் பண்ணாத லைஃப் ரசி. லைஃப்ல கஷ்டம் வந்தா மாங்கா பத்த போட்டு ருசி, மிளகா போட்டு ருசி. இன்ஸ்டால்மெண்ட்ல ஹெட்போன் வாங்க கூட உனக்கு காசு இல்ல. இன்ஸ்டாகிராம்ல ஹெட்செட் பார்க்க ஓடி வராமா. வீட்ல ரொம்ப கண்டிஷன், என் பேர்ல நிறைய பெட்டிஷன். நான் ரூல்ஸ் மதிக்கும் மனுஷன், நீ பண்ற தப்பெல்லாம் மன்னிச்சன். நம்ம சிட்டி ஃபுல்லா பொல்யூஷன், சிற வேலைக்கு எதுக்கு கமிஷன்? நான் கேப்பேன் ஏன்னா சிட்டிசன், நம்ம விரல்ல இருக்கு சொல்யூஷன். மகாமிஷி பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கில் சி. நம்ம ஒரு பூமர் டாப்ஸி, ஏன்னா சார் ரொம்ப பிஸி. பஸ் காபி பால் மைன் டிஷர்ட் போட கூட அசி. இப்போ ரொம்ப குஷி. மகாமிஷி மகேஷ் டாவடிக்கும் பொண்ணு செய்தா பேட்ட ஜெசி. வேணான்னு சொல்லிட்டு போனா ஃபீல் பண்ணாத லைஃப் ரசி. லைஃப்ல கஷ்டம் வந்தா மாங்கா பத்த போட ருசி, மிளகா போட்டு ருசி.
சிரி.
ஐயா ஐயா. அச்சமலையில சிட்டி ஃபுல்லா வெள்ள அரா கோயிங். அதை சேவ் பண்ணாம அப்போ விட்டு மக்கள் மேட்ச் டிக்கெட் வாங்க நிப்போம், கோவில் லைன்ல நிக்க யோசிப்போம். கிரவுண்ட் வெளிய அடி போட்டு தோனி ஜெர்சி போட்டுப்போம். உள்ளூர் வெளியில ஊர்காய் நக்கின்னு ஆட்டோ பாம சேர்ந்து குச்சின்னு சார்பு புள்ளுங்க காடிய பத்தின்னு வைபு கேத்த பாட்டை பாடின்னு டாடி காசுல பாடி வச்சுன்னு மாடி மேல லைல மச்சின்னு நைட்டு ஃபுல்லா கொசுவ ஆச்சுன்னு லூப்பு மோட்ல லைஃப் ஓடினு அப்பாடடி அப்பா.
மச்சான், it's a long way to go.
மக்காமிஷி லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கேல் சி பூமர் டாக்ஸி என்ன சார் ரொம்ப பிஸி. காபி பால் மைன் டிஷர்ட் போட்டா கூட அசி இப்ப ரொம்ப குஷி. மக்காமிஷி சொல்லிட்டு போனா ஃபீல் பண்ணாத லைஃப் ரசி. லைஃப்ல கஷ்டம் வந்தா மாங்கா பட போல ருசி மனதா பட்டு ருசி. மக்காமிஷி.
Wow.